இது உங்கள் ஸ்டடி ஸ்டுடியோ. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பாலிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைன் பை லைனாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். சிலபஸில் இருக்கிற விஷயங்களை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வள வளன்னு கொல கொலன்னு இல்லாமல் சிலபஸில் என்ன விஷயம் இருக்குது, நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன நம்மளுக்கு தேவை, ஸோ அதை மட்டும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த நோட்ஸை நீங்கள் ஒரு தடவை படித்தாலே போதும், நீங்கள் குரூப் டூ குரூப் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக பாலிட்டியில் கேட்குற எல்லா கொஷினுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ பாலிட்டி ஏன் முக்கியம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸை பொறுத்த வரைக்கும் பாலிட்டியிலேருந்து நம்மளுக்கு மொத்தம் பதினஞ்சு கொஷின் கேட்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பன்னெண்டு கொஷின் நம்மளுக்கு சிலபஸ்லேருந்து கேட்பாங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஸோ அந்த பத்து டு பன்னெண்டை வந்து எப்படி ஃபுல்லாக வாங்குறது, ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறோம். ஸோ கிளாஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக கவனிங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை மட்டும் படித்தாலே போதும், பாலிட்டிக்கு வேறு நீங்கள் புக்கை கூட தொடர்ன்ற அவசியமே கிடையாது. ஸோ வாங்க கிளாஸ்க்குள்ளே வந்து போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு அரசியல் அமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் அமெரிக்காவில் தோன்றியது. ஸோ கான்ஸ்டியூஷன், அரசியல் அமைப்பு அப்படின்ற கொள்கை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த நாட்டில் உருவாச்சுன்னா அமெரிக்காவில் தான் உருவாச்சு. சரி, ஃபஸ்ட்டு அரசியல் அமைப்புனா என்ன? அரசியல் அமைப்பு அப்படின்னா ஒரு நாட்டுடைய அடிப்படை சட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? ஒரு நாட்டுடைய அடிப்படை சட்டம் தான் அரசியல் அமைப்பு. அது எப்படி நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க, நம்ம நாட்டுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் வந்து இயற்றினாங்க அப்படின்றதுக்கு சில வரலாறுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதை ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்தியர்களுக்கு ஒரு அரசியல் அமைப்பு உருவாக்க வேண்டும் என காந்தி கருதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காந்தி என்ன பண்ணுறாரா, இந்தியர்களுக்கு ஒரு அரசியலமைப்பு வந்து நம்ம உருவாக்கணும். ஏன்னா நம்ம அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கிட்ட வந்து அடிமையாக இருந்தோம். அப்போ அவங்களுடைய சட்டங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்பற்றக்கூடியதாக இருந்துச்சு. அதனால நம்மளுக்கு ஒரு அரசியலமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உருவாக்கிக்கணும் அப்படின்னு நினச்சி காந்தி வந்து கருதினார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்தியர்களுக்கு ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தவர் எம் என் ராய். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அதிக முறை வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கொஷினும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்தியருக்கு இந்தியர்களுக்கு ஒரு அரசியலமைப்பு உருவாக்க வேணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளிப்படையாக வந்து கோரிக்கை வச்சது யார் அப்படின்னா எம் என் ராய் தான். ஸோ இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் அகில இந்திய காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா முன் வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியரை கொண்டு ஒரு அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்க வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்தார். அப்போ நேரு என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் அப்போ அரசியலமைப்பு நிர்ணய சரி ஃபர்ஸ்ட் இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபைனா என்ன அப்படின்னா அரசியலை உருவாக்கக்கூடிய அமைப்பு தான் என்ன அப்படின்னா இந்த அரசியல் நிர்ணய சபை. அப்போ இந்தியர்களை கொண்டு இந்த அரசியல் நிர்ணய சபை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரு என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாரு. இதுக்கப்புறம் ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்னைக்கு இந்தியாவுடைய வைசிராயாக இருந்தது யார் அப்படின்னா லின்லித்கோ பிரபு. இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு. இந்தியர்களுக்கு என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு. அந்த ஆஃபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் நன்கொடை. அந்த ஆஃபர் தான் என்னது? ஆகஸ்ட் நன்கொடை. சரி, இந்த ஆகஸ்ட் நன்கொடை வந்து எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா செகண்ட் வேர்ல்டு வார் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் வேர்ல்டு வார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். அப்போ பிரிட்டன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்தியா கிட்ட கேட்காமே வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் இரண்டாம் உலகப் போரில் ஈடுபடும் அப்படின்ற ஒரு ஒரு அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. சரிங்களா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், முக்கிய அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். அப்போ அவங்களை சமாதானம் பண்ணும் பொருட்டு, இந்தியர்களை சமாதானம் பண்ணும் பொருட்டு தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் லின்லித்கோ பிரபு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆஃபர் அப்படின்ற ஒன்றை வந்து அறிவிக்கிறாரு. இதை நம்ம ஐஎன்எம்ல வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கிரிப்ஸ் தூதுக்குழு அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்படும் என அறிவித்தது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஆகஸ்ட் நன்கொடையில இதே விஷயம் தான் சொல்லியிருப்பாங்க. நாங்கள் உங்களுக்கு அரசியல் நிர்ணய சபை வந்து உருவாக்கி தரோம், ஆனால் அதெல்லாம் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு. ஸோ ஆகஸ்ட் ஆஃபர் ஃபெயிலியர் ஆனதுனால என்ன பண்ணுறாங்கன்னா கிரிப்ஸ் அப்படின்ற ஒருத்தர் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தூதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. அவங்களும் சில கண்டிஷன்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் இதெல்லாம் ஏற்றுக்கிட்டா நாங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபை வந்து உருவாக்கி தரோம், ஆனால் நீங்கள் வந்து போரில் கலந்துக்கணும், இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து உருவாக்கி தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கல இந்தியர்கள். என்ன பண்ணலை இதையும், அதாவது காங்கிரஸ் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கல. ஏன் காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கல? அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய இயக்கமாக இருந்தது என்ன அப்படின்னா காங்கிரஸ். இந்தியாவில் எந்த ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னாலும் காங்கிரஸ் கட்சிக்கிட்ட பர்மிஷன் வாங்கினதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எந்த ஒரு விஷயமே பண்ண முடியும் அப்படின்ற நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அப்போ இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியரில் வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மே பதினாறு கேபினட் தூதுக்குழு உருவாக்கப்பட்டது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கேபினட் தூதுக்குழுக்கு இன்னொரு பேர் இருக்குப்பா, அமைச்சரவை தூதுக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மே பதினாறில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனாங்க. சரிங்களா? இதோட உறுப்பினர்கள் பார்த்தோம்னா Pethick Lawrence, A V Alexander, Stafford Cripps. So இதில் ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குது, ஸ்டான்ஃபோர்ட் கிரிப்ஸ். இவங்க மூணு பேர் தான். இதில் தலைவர் யார் அப்படின்னா பெத்திக் லாரன்ஸ். சரிங்களா? ஸோ இவங்க மூணு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேபினட் தூதுக்குழுவுடைய உறுப்பினர்கள்.
இந்த கேபினட் தூதுக்குழு உருவாக்குனது யார் அப்படின்னா கிளமண்ட் அட்லி. ஸோ அன்னைக்கு பிரிட்டிஷ் பிரதமராக இருந்தது தான் யார் அப்படின்னா கிளமண்ட் அட்லி. சரிங்களா? ஸோ இவங்க வந்து ஓகே சரி இந்தியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் நிர்ணய சபையை வந்து உருவாக்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதன் பொருட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அரசியல் நிர்ணய சபையை வந்து அமைக்கிறாங்க. எப்போ அரசியல் நிர்ணய சபை அமைக்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபையை வந்து அமைக்கிறாங்க. அப்போ அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்த கேபினட் தூதுக்குழு வந்தாங்களே, அவங்க என்ன பண்ணாங்கன்னா இருநாடு கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிச்சாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன பண்ணாங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வேணும் அப்படின்ற தீர்மானத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் இருபத்தி மூணில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா முகமது அலி ஜின்னா தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானமாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ இந்த கேபினட் தூதுக்குழு என்ன பண்ணாங்கன்னா அந்த இருநாடு கொள்கையை வந்து நிராகரிச்சிட்டாங்க. அதாவது இந்தியா பாகிஸ்தான் சொல்லி பிரிக்க வேணாம், அந்த கொள்கை என்ன பண்ணாங்க இவங்க நிராகரிச்சிட்டாங்க. ஸோ மொத்தம் முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்களை கொண்ட அரசியல் நிர்ணய சபை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்படுது. இந்த இடங்களை எப்படி பிரிச்சாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் பத்து லட்சம் மக்களுக்கு ஒரு தொகுதி அல்லது ஒரு இடம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா பிரிச்சாங்க. சரி, இந்த முந்நூற்றி எண்பத்தொம்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பிரிக்கலாம். இந்த முந்நூற்றி எண்பத்தொம்போதை இன்னும் பிரி எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா இந்த முந்நூற்றி எண்பத்தொம்போது இரநூத்தி தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி மூணு பிரிக்கலாம். இந்த தொண்ணூற்றி மூணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சுதேசி அரசுகள், அதாவது சில மன்னர் ஆட்சி பண்ணக்கூடிய பகுதிகள் இருந்துச்சு. இவங்க எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா டைரக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நியமனம் பண்ணாங்க. இந்த இரநூத்தி தொண்ணூத்தாறு தான் வந்து பார்த்தீங்கன்னா மாகாணங்களிலிருந்து என்ன பண்ணாங்கன்னா தேர்ந்தெடுத்தாங்க. ஆக்சுவலாக மாகாணம்னு ஒன்றுமே கிடையாது, மாநிலங்கள். அதை ரெண்டாக பிரிச்சாங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டை வந்து பார்த்தீங்கன்னா மாகாணங்களிலிருந்தும் நாலு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பிரிட்டிஷ் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு தலைமை மாகாணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதை நான் வந்து நான் கமெண்ட்ல வந்து பின் பண்ணுறேன், அந்த நான்கு தலைமை மாகாணங்கள். ஸோ இந்த மாதிரி முந்நூற்றி எண்பத்தொம்போது இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒவ்வொரு மாகாணத்திலையும் ஹிந்து, முஸ்லீம், சீக்கியர் மக்கள் தொகை விகிதத்தில் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. ஸோ இந்துக்கள் எவ்வளோ இருக்காங்க, முஸ்லீம்கள் எவ்வளோ இருக்காங்க, சீக்கியர்கள் எவ்வளோ இருக்காங்கன்ற இந்த மக்கள் தொகை விகிதத்துக்கு ஏற்ற மாதிரி தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தாங்க. ஸோ ஃபைனலாக அரசியல் நிர்ணய சபை உறுப்பினரை தேர்வு செய்ய தேர்தல் ஜூலை டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடத்தப்பட்டது. ஸோ இந்த அரசியல் நிர்ணய சபை உறுப்பினரை தேர்வு செய்ய என்ன பண்ணுறாங்க, எலெக்ஷன் வைக்கிறாங்க. ஜூலை ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து எலெக்ஷன் வைக்கிறாங்க. இதில் காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இரநூத்தி எட்டு இடங்களை ஜெயிக்கிறாங்க. ஆக்சுவலாக இங்கே டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்க, இரநூத்தி எட்டு இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறாங்க. முஸ்லீம் லீக் வந்து எழுபத்தி மூணு இடங்களையும் மற்றவை பதினைந்து இடங்களையும் வின் பண்ணுறாங்க. சரிங்களா? அப்போ இதில் அதிகமான இடங்களை கைப்பற்றியது யார் அப்படின்னா காங்கிரஸ். ஸோ அப்போ காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அன்னைக்கு இந்தியாவுடைய வைஸ்ராய் இருந்தது யார் அப்படின்னா வேவல் பிரபு. ஸோ லின்லித்கோ பிரபு வந்து அதுக்கப்புறம் போயிடுவார். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்தவர் தான் யார் அப்படின்னா வேவல் பிரபு. இந்த வேவல் பிரபு என்ன பண்ணுறாருன்னா நேருவை கூப்பிட்டு நீங்கள் வந்து இடைக்கால அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமைங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுக்குறார். அப்போ நேரு என்ன பண்ணுறாருன்னா செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நேரு தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு இடைக்கால அரசாங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க. ஸோ குறிப்பு பாருங்க, இந்த அரசியல் நிர்ணய சபை தேர்தலை வந்து காந்தியும் முஸ்லீம்கள் மிகப்பெரிய தலைவரான முகமது அலி ஜின்னா வந்து பார்த்தீங்கன்னா பங்கு பெறவில்லை. இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? காந்தியும் முகமது அலி ஜின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல வந்து பங்கு பெறல. காந்திய மகாத்மான்னு சொன்னது யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். காந்திய மகாத்மான்னு சொன்னது யாரு? ரவீந்திரநாத் தாகூர். அப்போ வைஸ்ராய் என்ன பண்றாரு, நேருவை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடைக்கால அரசாங்கத்தை வந்து அமைக்கிறாரு. அப்போ நேரு தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்றுக்கிறாங்க. இந்த பதினாலு அமைச்சர்கள் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். இதை வந்து நமக்கு மேத்ஸ் ஃபாலோயிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அப்போ அந்த பதினாலு அமைச்சர்கள் யார் யாருன்னு பாருங்க. நேரு நேரு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அமைச்சராக இருந்தாருன்னா வெளியுறவு மற்றும் காமன்வெல்த் துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராக இருந்தார். சர்தார் வல்லபாய் பட்டேல் இவர் உள்துறை, தகவல் மற்றும் ஒலிபரப்பு துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராக வந்து இருந்தார். அடுத்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் உணவு மற்றும் வேளாண்மை துறை அமைச்சராக வந்து இருந்தார். டாக்டர் ஜான் மத்தாய் இவங்க வந்து தொழில்துறை மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஜக் ஜீவன் ராம் ஜக் ஜீவன் ராம் தொழிலாளர் நலத்துறையை வந்து தொழிலாளர் நலத்துறையுடைய அமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. அடுத்து சர்தார் பல்தேவ் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சராக வந்து இருந்தாங்க. சி ஹெச் பாபா சுரங்கம் மற்றும் ஆற்றல் துறை அமைச்சராக இருந்தாங்க. லியாகத் அலிகான் நிதித்துறை அமைச்சராக வந்து இருந்தாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். லியாகத் அலிகான் இவர் தான் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணவர். சரிங்களா? அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி. அடுத்து அப்துல் ராப் நிஸ்கார் தபால் துறை மற்றும் வான்வெளி போக்குவரத்து. ஆசாஃப் அலி ரயில்வே துறை மற்றும் போக்குவரத்து துறை. ராஜகோபாலாச்சாரி கல்வி மற்றும் கலைத்துறை. ஸோ தமிழ்நாட்டிலிருந்து ராஜாஜி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராயிருக்காரு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஸ்டினாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்கப்படலாம். ஸோ இந்த பதினாலு பேரையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா தெளிவாக வந்து படித்து வச்சுக்கணும். ஏன்னா மேத்ஸ் ஃபாலோவிங்கில் நம்மளுக்கு அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க.
அடுத்து ஐ ஐ சுந்தரிகர், இவங்க வந்து வர்த்தகத்துறை அமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. கஸ்னாஃபா அலிகான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தாங்க. ஜோகிந்தர் நாத் மண்டல் சட்டத்துறை அமைச்சராக இருந்தாங்க. இவங்க தான் அந்த பதினாலு பேர். சரிங்களா? சரி, இந்த அரசியல் நிர்ணய சபையுடைய கூட்டம், இந்த அரசியல் நிர்ணய சபையுடைய கூட்டம் எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடக்குது அப்படின்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இதோடைய முதல் கூட்டம் வந்து நடக்குது. இதுவும் அதிக முறை டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட வினா. முதல் கூட்டத்தில் மொத்தம் இரநூத்தி எழுபத்தோரு பேர் கலந்துக்கிறாங்க. முதல் கூட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, மொத்தம் இரநூத்தி எழுபத்தோரு பேர் கலந்துக்கிறாங்க. அப்போ இந்த கூட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் தலைவர் வேணும்ல. அப்போ இந்த முதல் கூட்டத்துடைய தலைவராக யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா. இவர் ஒரு மிகப்பெரிய தலைவர். இவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அரசியல் நிர்ணய சபையுடைய தற்காலிக தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. இவர் பேரை முன்மொழிஞ்சது யார் அப்படின்னா ஜேபி கிருபாலினி. ஜேபி கிருபாலினி. இந்த முதல் கூட்டத்தில் முஸ்லீம் லீக் வந்து பங்கேற்றுக்கிட்டாங்களான்னா பங்கேற்றுக்கல. முஸ்லீம் லீக் என்ன பண்ணல, ஏன்னா அவங்க இருநாடு கோரிக்கை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால அவங்க என்ன பண்ணல அப்படின்னா இந்த முதல் கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்றுக்கல. சரி, இந்த தற்காலிக தலைவர் முறை வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டு கான்ஸ்டியூஷன்லேருந்து எடுத்தாங்க? பிரெஞ்சு கான்ஸ்டியூஷன்லேருந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த தற்காலிக தலைவர் முறையை வந்து எடுத்திருப்பாங்க. ஆக்சுவலாக நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகளிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்டது. சரிங்களா? அதை நம்ம வந்து பின்னாடி வந்து பார்ப்போம். அரசியல் நிர்ணய சபையோட இரண்டாவது கூட்டம் எப்போ நடக்குதுன்னா டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து நடக்குது. அந்த கூட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அரசியல் நிர்ணய சபை நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போ டெம்பரரியாக இல்லாமல் நிரந்தர தலைவராக யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க? டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுவுமே ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். இந்த அரசியல் நிர்ணய சபைக்கு இரண்டு துணைத் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. சரிங்களா? ஒன்று ஹச்சி முகர்ஜி, ஒன்று ஹச்சி முகர்ஜி, இன்னும் இன்னொன்று விடி கிருஷ்ணமாச்சாரி. ஆக்சுவலாக இங்கே வந்து டைப் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்குது. விடி கிருஷ்ணமாச்சாரி. அரசியல் நிர்ணய சபையின் சட்ட ஆலோசகராக செயல்பட்டது யார் அப்படின்னா பி என் ராவ். இவங்களுக்கு ஏதாச்சும் ஏதாச்சும் சட்டம் சம்பந்தமாக ஏதாச்சும் ஐயம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு ஆலோசகராக செயல்பட்டது யார் அப்படின்னா இந்த பி என் ராவ். அடுத்து குறிக்கோள் தீர்மானம். டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அரசியல் நிர்ணய சபையில் குறிக்கோள் தீர்மானத்தை ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்தார். ஸோ குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தது யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தார். ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குறிக்கோள் தீர்மானத்தை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறாங்க. இந்த குறிக்கோள் தீர்மானத்தை ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அரசியல் நிர்ணய சபை வந்து ஏற்றுக்கிறாங்க. இந்த குறிக்கோள் தீர்மானம் தான் பின்னால் என்னவா மாறும் அப்படின்னா நம்ம கான்ஸ்டியூஷனுடைய முகவுரையாக வந்து பார்த்தீங்கன்னா மாறும். நம்ம தனியாக பிரியாம்பிள்ன்ற ஒரு டாப்பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை ஆகுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அப்போ இந்தியா சுதந்திர நாடாகுது. பிரிட்டிஷ்காரவங்க இந்தியா விட்டு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பிரிச்சுட்டு தான் போகிறாங்க. அப்போ இந்த பாகிஸ்தான் பிரித்ததுக்கப்புறம் இந்த அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா மாறுபடுது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு வந்து தனி நாடு கொடுத்துட்டாங்க. அப்போ அவங்க தனியாக அவங்களுக்கு ஒரு கான்ஸ்டியூஷனை வந்து உருவாக்குவாங்க. அப்போ பாகிஸ்தான் பிரித்ததுக்கப்புறம் மெம்பர்ஸ் எண்ணிக்கை முந்நூற்றி எண்பத்தொம்போதுலேருந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்போதாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றப்படுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அரசியல் நிர்ணய சபையுடைய பணிகள், இவங்க என்னென்னலாம் பணிகள் பண்ணாங்க அப்படின்னு பாருங்க. நம்முடைய தேசிய கொடி ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டாங்க. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கொஸ்டின். நம்ம தேசிய கொடியை வடிவமைச்சது யார் அப்படின்னா பிங்கலி வெங்கையா. நம்ம தேசிய கொடியை நீளம் மற்றும் அகலம் பார்த்தோம்னா மூணு is to ரெண்டு. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் காமன்வெல்த் அப்படின்ற அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினராக வந்து பார்த்தீங்கன்னா ஆனாங்க. ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நமது தேசிய கீதம் என்ன பண்ணுறாங்கன்னா ஏற்றுக்கிறாங்க. ஸோ ரொம்ப முக்கியம். ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்ம தேசிய கீதம் என்ன பண்ணுறாங்க, ஏற்றுக்கிறாங்க. இந்த தேசிய கீதம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ பாடினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழில் கல்கத்தாவில் ஒரு காங்கிரஸ் செஷன் நடக்கும். இந்த கல்கத்தா காங்கிரஸ் செஷனில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தேசிய கீதம் வந்து பார்த்தீங்கன்னா பாடப்பட்டது. அதே சமயம் தேசிய பாடலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம் பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறாங்க. இந்த வந்தே மாதரம் பாட்டை பாடினது யார் அப்படின்னா ஆக்சுவலாக இதை இயற்றினது யார் அப்படின்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் ஆனந்த மடம் அப்படின்ற ஒரு நூல்ல இருந்து எடுத்திருப்பாங்க. இந்த வந்தே மாதரம் பாட்டை ஆங்கிலத்தில் எழுதுனது யார், அதாவது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யார் அப்படின்னா அரவிந்த கோஷ். தமிழில் மொழிபெயர்த்தது வந்து பாரதியார். இதற்கு இசையமைச்சது யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். ஸோ என்ன பண்ணுறாங்க, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்படுகிறார். இந்த அரசியல் நிர்ணய சபையில் வந்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் இருந்தாங்க, சரிங்களா? அதாவது எட்டு பெரிய குழுக்களும் இதர சிறிய குழுக்கள், அதாவது ஒரு பதிமூணு சிறிய குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. நம்ம வந்து அந்த பெரிய குழுக்கள் மட்டும் படிச்சுக்கிட்டா வந்து பார்த்தீங்கன்னா போதும், சரிங்களா? அந்த எட்டு குழுக்கள் என்னென்னு பாருங்க. மத்திய அதிகார குழு, இதனுடைய தலைவராக யார் இருந்தாங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. மத்திய அரசியல் அமைப்பு குழு, இவருடைய தலைவராகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு இருந்தார். மாகாண அரசியல் அமைப்பு குழு சர்தார் வல்லபாய் பட்டேல் இருந்தாங்க. வரைவு குழு அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பு வரைவு குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். வரைவு குழு தலைவராக யார் இருந்தாங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இதுக்கு அடுத்து அடிப்படை உரிமைகள் சிறுபான்மையினர் மற்றும் பழங்குடியின பகுதிகள் மீதான ஆலோசனை குழு, இதுக்கு யார் தலைவராக இருந்தாங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் இருந்தார். ஸோ இந்த அடிப்படை உரிமைகள் சிறுபான்மையினர் மற்றும் பழங்குடி பகுதிகள் மீதான ஆலோசனை குழு கீழே சில துணைக்குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அது என்னென்னன்றதை வந்து பார்க்கலாம். துணைக்குழுக்கள் அடிப்படை உரிமைகள் மீதான துணைக்குழு இதுடைய தலைவராக யார் இருந்தான்னா ஜே பி கிருபாலினி. சிறுபான்மையினருக்கான துணைக்குழு இதுடைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா ஹச் சி முகர்ஜி இருந்தாங்க. வடகிழக்கு பழங்குடியின பகுதி மற்றும் அஸ்ஸாம், ஆக்சுவலாக இது வந்து விலக்களிக்கப்பட்ட டைப்பிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு, மற்றும் பகுதி விலக்கப்பட்ட பகுதிகளுக்கான துணைக்குழு கோபிநாத் பர்டோலி. விலக்கப்பட்ட மற்றும் பகுதியளவு விலக்கப்பட்ட பகுதிகள் அசாமில் உள்ளவர்களை தவிர துணைக்குழு இதனுடைய தலைவராக இருந்தது யார் அப்படின்னா ஏவி தக்கார். ஏவி தக்கார். நடைமுறை விதிகள் குழுடைய தலைவராக யார் இருந்தாங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். மாநிலங்கள் குழுடைய தலைவராக யார் இருந்தாங்கன்னா ஜவஹர்லால் நேரு. வழிகாட்டுதல் குழுடைய தலைவராக யார் இருந்தாங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கப்படலாம். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அரசியலமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா எழுத ஆரம்பிக்கிறாங்க. யார் தலைமையில் அப்படின்னா அம்பேத்கர் தலைமையில். அதை தான் பார்க்க போகிறோம். அரசியலமைப்பு வரைவு குழு, அதாவது அரசியலை வரைவுனா எழுதக்கூடிய அல்லது இயற்றக்கூடிய ஒரு குழு, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தொம்போது அம்பேத்கர் தலைமையில் அரசியலமைப்பு வரைவு குழு உருவாக்கப்பட்டது. இது ரொம்ப முக்கியம். அம்பேத்கர் தலைமையில் என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தொம்போது அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு வரைவு குழு அப்படின்ற ஒன்றை வந்து உருவாக்குறாங்க. இதன் உறுப்பினர்களாக வந்து யார் யார் இருக்காங்கன்னா P R Ambedkar, N Gopalaswami Ayyangar, Alladi Krishnaswami Iyer, K M Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavarao. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி யார் இருப்பாங்கன்னா பி என் மிட்டர் அப்படின்னு இருப்பார். ஸோ அவருக்கு பதிலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என் மாதவராவ் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். அடுத்து வி டி கிருஷ்ணமாச்சாரி கைத்தானுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கைத்தான் இருப்பார். அவருக்கு பதிலாக தான் என்ன பண்ணுவார், இந்த வி டி கிருஷ்ணமாச்சாரி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வருவார். ஏன்னா அவர் இறந்து போயிடுவார். மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்கன்னா ஏழு உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. அம்பேத்கர் வந்து கான்ஸ்டியூஷன் எல்லாத்தையும் எழுதிட்டு இவருடைய இறுதி வடிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கிறார். எப்போ? நவம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய இறுதி வடிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கிறாரு. அரசியல் நிர்ணய சபை ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு திருத்தங்களை முன்மொழிந்தது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவர் கொடுத்த அந்த கான்ஸ்டியூஷனில் இதில் ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு திருத்தங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா முன்மொழிகிறாங்க. ஸோ ஃபைனலாக என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டாங்க. நவம்பர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் அரசியல் நிர்ணய சபையில் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற தீர்மானத்தை அம்பேத்கர் கொண்டு வந்தார். ஸோ அம்பேத்கர் என்ன பண்ணுறாருன்னா நவம்பர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது அன்னைக்கு அரசியல் நிர்ணய சபையில் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்ற ஒரு தீர்மானத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராரு. ஸோ ஃபைனலாக நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது அரசியல் நிர்ணய சபை என்ன பண்ணுறாங்கன்னா இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியம். ஏற்றுக்கிட்டது எப்பன்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது. இந்த அரசியலமைப்பை ஏற்றுக்கிட்டப்ப இரநூத்தி எண்பத்தி நாலு மெம்பர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அரசியலமைப்பில் வந்து கையெழுத்து போட்டு நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, நம்முடைய கான்ஸ்டியூஷனை வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறாங்க.
அப்போ இந்த கான்ஸ்டியூஷனில் அப்போ என்னென்ன இருந்துச்சுன்னா ஒரு முகவுரை, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சரத்துகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இதில் ஒரு நான்கு பகுதிகளும் பதினைந்து சரத்துகளும் என்ன ஆச்சுன்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்துச்சு. அந்த நான்கு பகுதிகள் வந்து என்னென்ன அந்த நான்கு பகுதிகள் என்னென்னு பாருங்க. குடியுரிமை, தேர்தல், இடைக்கால பாராளுமன்றம், இடைக்காலம் மற்றும் தற்காலிக அதிகாரங்கள். ஒரு பதினைந்து ஆர்டிகல் என்ன பண்ணாங்கன்னா அன்னைக்கு நடைமுறை கொண்டு வந்தாங்க. அந்த பதினைந்து ஆர்டிகல் பாருங்க, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, அறுபது, முந்நூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி அறுபத்தாறு, முந்நூற்றி அறுபத்தி ஏழு, முந்நூற்றி எழுவத்தொம்போது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பத்தெட்டு, முந்நூற்றி தொண்ணூத்தொன்று, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. இந்த பதினஞ்சு ஆர்டிகளும் நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்துச்சு. இதை தவிர்த்து மீத இருக்கக்கூடிய பகுதிகள் ஆர்டிக்கல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வருது. நம்ம இந்திய அரசியலமைப்பை உருவாக்க கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டு பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, இந்திய அரசியலமைப்பை உருவாக்க எத்தனை காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு ரெண்டு ஆண்டு பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டாங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பை உருவாக்க மொத்தம் எவ்வளோ செலவு பண்ணாங்க அப்படின்னா அறுபத்தி நாலு லட்ச ரூபா செலவு பண்ணாங்க. எவ்வளோ செலவு பண்ணாங்க? அறுபத்தி நாலு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணாங்க. மொத்தம் பதினோரு கூட்டம் வந்து நடந்துச்சு, பன்னெண்டு தொகுதிகளாக நடந்துச்சு. முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தொகுதிகளாக வந்து பார்த்தீங்கன்னா தொகுக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா அம்பேத்கர். நம்ம இந்திய அரசியலமைப்பில் இத்தாலிய பாணியில கையிலேயே எழுதினது யார் அப்படின்னா பிரேம் பெஹரி நரேன் ரைஜடா. ஸோ இந்த முதல் கூட்டம் எப்போ நடக்குது அப்படின்னா முதல் கூட்டம் எப்போ நடக்குது அப்படின்னா காலையில் பதினோரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. எப்பவுமே பதினோரு மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பாராளுமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுவாங்க. இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் சிற்பி என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா அம்பேத்கர். சரி, நம்ம ஏன் ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு தின விழா கொண்டாடுறோம்? ஸோ அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டு லாகூரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம், இந்த இந்த டைப் மிஸ்டேக்காக இருக்குப்பா, சுயராஜ்யம் தீர்மானத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறாம் நாள் இந்திய சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. அதனை நினைவு கூறும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறாம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் லாகூர் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் மாநாடு நடக்குது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது டிசம்பர் முப்பத்தொன்று அன்னைக்கு அன்னைக்கு நைட்டு நேரு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அழைத்துக்கிட்டு சிந்து நதியின் துணை நதியான ராவி நதிக்கரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு போகிறார். அங்கே கூட்டு போயிட்டு ஒரு இந்தியாவுடைய இந்தியாவுடைய மூவர்ண கொடியை ஒன்று ஒன்று ஏற்றி வச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களை நோக்கி ஒரு உரையாற்றார். என்ன ஆற்றார்னா, இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. இனிமேல் நம்ம ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து இந்த ஜனவரி இருபத்தாறாம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர தின விழாவை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட போகிறோம் அப்படின்ற ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நேரு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறார். ஸோ அந்த நாளை நினைவு கூறும் வகையில் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம கான்ஸ்டியூஷனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாளில் நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறில் மொத்தம் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சரத்துகள், எட்டு அட்டவணைகள், இருபத்தி ரெண்டு பாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. மொத்தம் பதினைந்து பெண் உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. அந்த முந்நூற்றி எண்பத்தொம்பது பேரில் மொத்தம் எத்தனை பேர் பெண் உறுப்பினர்கள் அப்படின்னா பதினைந்து பெண் உறுப்பினர்கள். நம்ம கான்ஸ்டியூஷன் மொத்தம் எத்தனை நாடுகள்லேருந்து எடுத்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபது நாடுகள்லேருந்து எடுத்தாங்க. என்னென்ன எந்தெந்த நாட்டிலேருந்து எடுத்தாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து வரக்கூடிய கிளாஸில் வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சரிங்களா? ஸோ நன்றி. லாஸ்ட்டாக ஒரே ஒரு குறள், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். ஸோ தெய்வத்தாலேயே முடியாது அப்படின்ற காரியம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சினால் வந்து பார்த்தீங்கன்னா அது கைகூடும். அதனால் டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த எக்ஸாம் படிக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், உங்களுடைய மனசை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தளர விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக நமக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது ரெண்டாவது விஷயம். ஸோ நம்ம வந்து முயற்சி பண்ணுவோமா, நம்ம முயற்சியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கைவிடக்கூடாது. ஸோ நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் உங்களை மட்டும் நம்புங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமில் வின் பண்ணுவீங்க. ஸோ அடுத்த கிளாஸோடு உங்களை பார்க்குறேன். ஸோ நன்றி, வணக்கம். இந்த கிளாஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு உதவி வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப், சரிங்களா? ஆக்சுவலாக இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் என்ன அப்படின்னா, இன்ஸ்டியூட் போய் படிக்க முடியாத மாணவர்கள் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்களுக்கு கல்வியை கொண்டு போய் சேர்க்கறது தான் நான் இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கு ஒரு முக்கியமான ஒரு நோக்கம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களை ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நன்றி.